ஹாய், வணக்கம். நாங்கள் வாக்கிங் கிளம்பியாச்சு. இது ஊருக்குள்ளே. நான் இந்த சைடு வருவேன். எங்கள் ரோடு இந்த சைடு, இது ஊருக்குள்ளே மெயின் ரோடு. அழகாக போய்கிட்டுருக்கோம். இனிய காலை வணக்கம். இது எங்கள் ஊர் ரோடு. எல்லோரும் நடந்து வந்துட்டுருக்கோம். நடுவில் வந்து சாக்கடை போகுது. அதுக்கு அங்கிட்டு கோயில் இருக்கா? கோயில் கோயில் எவ்வளோ அழகாக லைட் எரியுது. இப்போ நம்ம ரோடை நோக்கி நடந்துக்கிட்டு இருக்கோம். இனி வெளிச்சத்தில் பார்க்கலாம். மணி வந்து அஞ்சு முப்பத்தொம்போது. இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
ஓ, thank you. Hi. இப்போ ரொம்ப குளிர் இருக்கிறனால இந்த மாதிரி எல்லாத்தையும் கவர் பண்ணி வந்திருக்கிறோம். இங்கே கொஞ்சம் நேரம் உடல் பயிற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடுவோம். எல்லோரும் இதை ட்ரை பண்ணுங்க. ஹாய், கிளம்பியாச்சு. எல்லோரும் டெய்லி வாக்கிங் போங்க. இன்றைக்கி வந்துட்டோம், நாளைக்கு மழை கெடுக்குமா என்னன்னு தெரியல. நாங்கள் அப்படியே போய்க்கிட்டே இருக்கோம். என்ன ஒரு விஷயம்னா, எந்த ஒரு லேடிஸும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு லேடிஸும் இப்போ வரைக்கும் வண்டி ஓட்டி போனதோ இல்லை வேலைக்கு வேலைக்கு போனதோ நாங்கள் பார்க்கல. எல்லோரும் சொல்கிறாங்களே, காலைல எழுந்திரிச்சு நாங்கள் தான் வாசல் தெளிக்கிறோம், நாங்கள் தான் தண்ணி தெளிக்கிறோம், நாங்கள் தான் டி சாயா போடுறோம், நாங்கள் தான் டிஃபன் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பீத்திக்கிறாங்க. அங்கிட்டு வீட்டுக்காரர் போனதுக்கப்புறம் டிவியை போட்டுவிட்டு அந்த ஆதித்யா சேனலை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துடுறது. காலைல என்னமோ பெரிய மழையெல்லாம் முடி முடிச்சு வேலையெல்லாம் முடிச்சு உட்கார்ற மாதிரி. ஆனால் பாருங்களேன், முடிஞ்ச அளவுக்கு நிறைய நான் பார்க்குற அளவுக்கு இப்போ வரைக்கும் நிறைய பேர் ஜென்ஸ் தான் போய்கிட்டு இருக்காங்க. வேலைக்காக இருக்கட்டும், வாக்கிங்காக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஒரு காரணத்தில் பைக்கில் போயிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு சின்ன காரணத்தில் கூட ஒரு லேடிஸ் நடக்கலை. எங்களை மாதிரி நடக்கிறவங்கள நாங்கள் ஒரு மூணு பேர், இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க, அவ்வளோதான். உண்மையிலே ஜென்ஸ் பாவம் தாங்க. அந்த வகையில் நான் எப்போவுமே சப்போர்ட். ஓகே, இதோட நம்ம வீடியோ கட் பண்ணிக்கலாம். என்ன இன்னும் கொஞ்சம் தூரம் போய் கூட வீட்டுக்கிட்ட போய் கட் பண்ணுறேன். ஊரோட எண்டுக்கு வந்தாச்சு. அது எங்கள் ஊர் கோயில். ஆமாம், இன்னும் அவ்வளோ தூரம் போய் அங்கிட்டு வளைஞ்சு அப்படிக்கா போகணும். பாருங்கள், வாய்க்கால கொக்கெல்லாம் உட்காந்துருக்குது. கொக்கு மீனை திங்குமான்னு தெரில, கொக்கு குப்பையை திங்குது. ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. இது சரஸ்வதி சபதம் திருவிளையாடல் மாதிரி ஒரே பனிமூட்டமாக இருக்குது. பின்னாடி வர ஆளுங்களே தெரிய மாட்டேங்குது. பாய். அது அவங்க பக்கம் அந்த பக்கம் போகிறாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் மொதல் ஸ்டாப்னால நாங்கள் இங்கிட்டு போவோம். ஓகே நண்பர்களே, வாக்கிங் போங்க, உடம்புக்கு நல்லது. நான் சொன்ன மாதிரி நிறையா வந்து ஜென்ஸ் தான் ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படியே வீட்டுக்கிட்ட போய் நம்ம காட்டிடலாம். நம்ம வீட்டை நோக்கி பயணம் போய் கொண்டிருக்குது. ஓகே நண்பர்களே, ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எந்திரிச்சிட்டியா? ஆ, ஓகே, ஹாய் சொல்லிடுச்சு.